Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் பேங்க்கில் வந்து பாஸ்புக் என்ட்ரி போடணும் அப்படின்னம்னா பாஸ்புக் பிரிண்டிங் மிஷின் ஒன்று இருக்குங்க. அந்த மிஷினில் எப்படி நம்ம இப்போ வந்து பாஸ்புக் பிரிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ அதுக்கு வந்து டச் here to start அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை அழுத்திட்டு நம்ம லாங்குவேஜ் சூஸ் பண்ணோம். நான் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நம்மளோட பாஸ்புக்கில் வந்து பின்னாடி வந்து நீங்கள் பார்கோட் வந்து ஒட்டியிருக்கணும். ஒட்டலைன்னா அந்த எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே உள்ளே போய் பார்கோட் ஒட்டிட்டு நம்மளோட பாஸ்புக்கை வந்து கரெக்டாக அவங்க ஒரு 2 லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 லைனுக்குள்ளார பாஸ்புக்கை வச்சிங்க அப்படின்னம்னா அந்த மிஷின் வந்து உள்ளுக்குள்ளார இருந்து அது அப்படியே வந்து இழுத்துக்கும். இழுத்துட்டு நம்மளோட பாஸ்புக் பேக் சைடு ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளோட நேம் வந்து கரெக்டாக அங்கே டிஸ்பிளே ஆகும். இங்கே தெரியுது பாருங்கள், good afternoon mister R Thangaraj அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து எத்தனை என்ட்ரிஸ் போடணும் அப்படிங்கிறத சொல்லும். அந்த என்ட்ரி வந்து போடும். ஓகேங்களா? அவங்க சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து பிரிண்ட் பண்ண அப்டேட்டட் பேஜை வந்து இன்சர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து பாஸ்புக் பிரிண்ட் போடுறப்ப எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா, நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு 2-3 என்ட்ரி இருந்துச்சு அந்த பேஜில். அந்த பேஜை தான் நான் இப்போ வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணேன். அது கரெக்டாக வந்து பார்கோடை வந்து ஸ்கேன் பண்ணிருச்சு. நம்மளோட நேமும் வந்து இதாயிடுச்சு. நேம் இதாகிட்டு இன்னும் எத்தனை என்ட்ரி போடணும் அப்படிங்கிறத காமிக்கும். இப்போ வந்து இன்னும் 35 என்ட்ரி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நம்மளோட அக்கௌண்ட் நம்பரில் லாஸ்ட்டு 4 டிஜிட் மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லாம் எக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ 35/18 கொடுத்துருக்காங்களா, டோட்டலாக 35 என்ட்ரிஸ் போடணுமா. அதில் 18 என்ட்ரிஸ் போட்டாங்க. இப்போ அதனால் அடுத்த ஃப்ரெஷ் பேஜ் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால அடுத்த பேஜை இப்போ வந்து இது பண்ணுறப்ப மீதி 17 என்ட்ரி நமக்கு வந்து பிரிண்ட் ஆகணும். ஆனால் இப்போ நான் திருப்பி இன்சர்ட் பண்ணுறப்ப அது என்ன சொல்லுது, பார்கோட் டஸ் not matched அப்படின்னு சொல்லுது. இதுதான் இப்போ பார்கோடை மேட்ச் பண்ணி 17 18 என்ட்ரி வந்து போட்டுச்சு. ஓகேங்களா? இது மாதிரி வந்து இஷ்யூஸ் வந்து இதில் வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நமக்கு வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 15 டிரான்சாக்ஷன் தெரிகிறது தானே நமக்கு முக்கியம். அதுக்காக தானே பாஸ்புக் என்ட்ரி போடுறது. இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா நான் பேஜை திருப்பி ரிட்டர்ன் பண்ணி வைக்கிறப்ப 2 டைமும் barcode data does not match அப்படின்னே வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம வெளியில் எடுத்துடலான்னு சொல்லிட்டு திருப்பி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இது பண்ணி பார்த்தேன். இப்போ நம்ம இங்கிலீஷ் சூஸ் பண்ணாமல் தமிழில் வந்து சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்போ அதிலே அவங்க என்ன சொல்கிறாங்க, கடைசியாக அச்சிடப்பட்ட பக்கத்தை வந்து சொருவுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி அந்த பேஜ் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. எப்படி நம்ம அந்த பேஜே வைக்க முடியும்? அதிலே வச்சோம்னா அதிலே வந்து என்ட்ரி திருப்பி திருப்பி விழுகும் தானே. அதனால நான் ஃப்ரெஷ் பேஜை தான் வச்சேன். வச்சப்போ திருப்பி என்ன சொல்லுது, பார்கோட் வந்து not scanned properly அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் ட்ரை அகைன் அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்குது. இது என்னன்னே தெரியலங்க. எனக்கு லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து எனக்கு அந்த லாஸ்ட்டு 17 என்ட்ரி வரவே இல்லை. ஒரு மாதத்துக்கான டிரான்சாக்ஷன் எனக்கு தெரியவே இல்லை. பேங்க்கில் போய் கேட்டோம் அப்படின்னம்னா அவங்க வேறு வேலையில் நிறைய இதாக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பாஸ்புக் என்ட்ரி வெளியிலே போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து ஜிபே இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, எதுக்கு நீங்கள் என்ட்ரி இதில் போட்டு பார்க்கணும், நீங்கள் அதிலே ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் திருப்பி லாஸ்ட்டாக வந்து ஒரு 4-5 வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு இங்கிலீஷே சூஸ் பண்ணி திருப்பி இது பண்ணப்போ பார்கோடெலாம் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்மளோட பேர் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நேரம் இப்படி ப்ராசஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் 17 என்ட்ரி வரணும்ல, அதை எதுவும் சொல்லவே இல்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இப்படி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து பாஸ்புக்கை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஓகேங்களா? அதனால நீங்களும் பாஸ்புக் என்ட்ரி போடுறீங்க அப்படின்னம்னா அந்த லாஸ்ட்டு பிரிண்டட் பேஜை வந்து வைங்க.
மேக்ஸிமம் நீங்கள் வந்து பேங்க்குக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லா என்ட்ரியும் வந்து விழுகும். ஓகேங்களா? Okay, bye.